எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க உண்ணா உறங்கா Velvi எடுத்தாய்.
உண்ணா உறங்கா Velvi எடுத்தாய்.
சொல்லா துயரம் மேனியில் ஏற்று மழையாய் கருணை அள்ளி கொடுத்தாய்.
மழையாய் கருணை அள்ளி கொடுத்தாய்.
மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் பல்வேறு வினைகளை செய்கின்ற பொழுது அந்த வினைகளெல்லாம் பதிந்து கொள்கின்றது. இந்த வினைப்பதிவுகள்தான் அவனுடைய வாழ்க்கையாக மாறுகிறது. எதை பதிக்கிறானோ அதுவாகவே மாறுகிறான். உன்னுடைய பதிவுகள் நல்லதாக இருந்தால் உனது வாழ்க்கை நலமுடையதாக இருக்கும். உன்னுடைய பதிவுகள் அல்லாததாக இருந்தால் அந்த பதிவுகளுக்கு தக்கவாறு எதிர்மறையான எண்ணங்கள் தான் உன்னிடத்திலிருந்து தோன்றிக்கொண்டே இருக்கும். இந்த வினைப்பதிவுகளிலிருந்து ஒரு மனிதன் தப்பவே முடியாது. இந்த ஆழ்மன பதிவுகளிலிருந்துதான் இவன் விழிப்புணர்வுக்கு வருகிற பொழுது அந்த நான் என்ற உணர்வு அவனை மனதோடு தொடர்பு கொண்டு இந்த புற உலகத்தோடு தொடர்பு கொள்ளச் செய்கிறது. இந்த பதிவுகளையெல்லாம் நீக்க என் வினைகளெல்லாம் நீங்க வேண்டும் என்று உருக்கத்தோடு வேண்டுகின்ற பொழுது உங்களுடைய மனம் திறக்கிறது. எப்பொழுது உங்கள் மனம் திறக்கிறதோ அப்பொழுது இந்த அருளலைகள் உங்களுடைய ஆழ்மன பதிவுகளுக்கு உள்ளே சென்று அந்த ஆழ்மன பதிவுகளிலிருந்து விலக்கம் அளிக்கின்றது. திறந்த மனமாக வருகின்ற பொழுது, அவனை பார்த்து ஆசீர்வாதம் செய்கின்ற பொழுது பிரபஞ்ச சக்தியை அவர் இழுத்து அவனுக்குள்ளே நுழைக்கின்றார். எத்தனையோ பிறவிகளில் பதிந்த அந்த பதிவுகள் ஒரு குருவினுடைய ஸ்பரிசத்தால், எண்ணத்தால், சொல்லால், தொடு உணர்வினால் மாற்றப்படுகிறது. அந்த மாற்றத்தை விரும்புகின்ற ஒவ்வொருவருக்கும் அது கிடைக்கின்றது. மாற வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். இப்படியே இருந்துவிட்டு செல்கின்றோம் என்று எண்ணுபவர்கள் குருவும் எத்தனை தவ வேள்விகளை செய்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் நீங்கள் இதுவே போதும் என்று உங்களுடைய மனக்கதவுகளையெல்லாம் மூடிக்கொள்ளுகிறீர்கள். மனக்கதவுகளை நீங்கள் மூடிக்கொள்ளுகின்ற பொழுது இந்த ஆற்றல்களை உங்களுக்குள் புகுத்த முடியாது. ஆகவேதான் இங்கே வருகிற பொழுது திறந்த மனதோடு வாருங்கள். நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள இந்த பீடம்தான். நீங்கள் இந்த உடலையும் மனதையும் அறிவையும் கடந்து நிற்கின்ற அற்புதமான ஆத்மஸ்வரூபம். மனிதன் என்பவனுக்கு இந்த உடல், மனம், அறிவு, உயிர் என்ற அறிவு இந்த மூன்றும் இருக்கிறது. இந்த மூன்றோடு மட்டும் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றான். ஆனால் உண்மையில் அவன் இன்னும் மனிதனாகவில்லை. அந்த மனிதனாக வேண்டும் என்றால் அந்த நான்காவது உணர்வு நிலைக்கு அவன் வர வேண்டும். அந்த நான்காவது உணர்வு நிலைக்கு வருகின்ற பொழுதுதான் உறக்கம், கனவு, விழிப்பு என்ற மூன்று நிலைகளையும் கடந்து இவன் நிற்கின்றான். கடந்து நின்று இந்த மூன்றையும் சாட்சி சுரூபமாக பார்க்கிறான். அப்பொழுதுதான் நீ இந்த பருவுடலிலிருந்து எதை செய்தாலும் உனக்கு வினைகள் அங்கே பற்றாமல் இருப்பது. கர்த்தாவாக இருந்து கொண்டு கடமைகளை செய்வது என்று சாஸ்திரங்கள் அதைத்தான் சொல்லுகின்றது. நீ நீயாக இரு. நீ நீயாக இருந்தால் உன்னுடைய கடமைகளை செய்கின்ற பொழுது, வினைகளை செய்கின்ற பொழுது வினைகள் உன்னை பற்ற பற்ற. பலாப்பழத்தை அறுக்கின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற பிசின்கள் கைகளை பற்றி கொள்ளுகிறது. ஆனால் கைகளிலே எண்ணெயை தடவிக்கொண்டு அதை அறுக்கின்ற பொழுது அந்த பிசின்கள் ஒட்டிக் கொள்வதில்லை. அதே போல்தான் நீ ஒரு குருவை பற்றி கொண்டால், நீ எண்ணெயை பற்றி கொண்டால், நீ கடமைகளை செய்கின்ற பொழுது உன்னை பற்றாது, அது குருவை பற்றி கொள்ளுகிறது. அந்த குருவை பற்றி கொள்ளுகிற பொழுது அந்த Guru உன் வினைகளை நீக்குவதற்கு உரிய உரிமைகளையும் உனக்கு கொடுக்கிறார்.